அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். எட்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு சனிக்கிழமை, பூர நட்சத்திரம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. புதிதாக இந்த video பதிவு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த video பதிவு கிடைக்கிறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பெல் போன்ற சிம்பிள் அதை அமைக்கி நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏப்ரல் மாத பலன்கள் ஏற்கனவே முன்னாடி video போட்டிருக்கிறேன். ஏப்ரல் மாதத்தில் எந்தெந்த நாட்களில் வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இல்லை அந்த நாட்களில் எந்த செயல் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்குரிய பலன்கள் ஏப்ரல் மாத பலன்கள் பார்க்கலன்னா video பார்த்துக்குங்க. இன்றைய ராசி பலன். மேஷம், தன வரவுக்குரிய நாள். மனைவி அல்லது மகளுக்காக நண்பர்களுக்காக செலவு செய்யும் நாள். வேலை பார்க்கும் இடத்தில் மேலதிகாரியை சந்திப்பீர்கள், பாராட்டு கிடைக்கும். தொழில் புரிபவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைப்பதும் நிலுவையில் நின்ற பணம் வரக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று பணவரவு இருக்கும், வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வாகனத்தில் கவனமுடன் செல்வது நல்லது. வாகனத்தில் கண்ணாடி உடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் ஆரஞ்சு. ரிஷபம், பணவரவு உண்டு. உறவினர்கள் அல்லது நண்பர்கள் மூலம் பணவரவு ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் சந்தோஷமாக இருப்பீர்கள். சக ஊழியர்களிடம் மனம் விட்டு பேசக்கூடிய நாளாக இன்று அமையும். தொழில் புரிபவர்களுக்கு பண வரவும் செலவும் இருக்கும். வாகனத்திற்கு செலவு செய்ய வேண்டியதோ சிலர் புதிய மொபைல் ஃபோன் வாங்கக்கூடிய நாளாக இன்று அமையும். வரவேண்டிய பணம் அல்லது எதிர்பார்த்த பணம் வரக்கூடிய நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. மிதுனம், வாகனத்தில் கவனமுடன் செல்லவும். வேலைக்கு தாமதமாக செல்ல நேரிடலாம். சிலருக்கு வேலை ஏற் பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனை ஏற்படலாம். தொழில் புரிபவர்களுக்கு தொழில் விஷயமாக அரசு அதிகாரிகளை சந்திக்க நேரும். வியாபாரம் சிறக்கும். வீடு வாகன மாற்றம் தொடர்பாக ஆலோசனை செய்வீர்கள். புதிய பெல்ட் வாங்குவது அல்லது குழந்தை பிறப்பு செய்தி உங்களுக்கு இன்று கிடைக்கும். குடும்ப குடும்பத்தினருக்காக சுப செலவு செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. கடகம், வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். குறித்த ஒரு செயலுக்காக பாராட்டு கிடைக்கும். தொழில் புரிபவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கக்கூடிய நாள். பெண்களுக்கு புதிய பொருட்கள் கிடைப்பதும் சந்தோஷத்துடன் காணப்படுவீர்கள். ஃபோன் மாத்தன் நினைத்தவர்களுக்கு இன்று புதிய ஃபோன் கிடைக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. சிம்மம், சிலர் தங்க நகைகள் வாங்கக்கூடிய நாளாக இன்று அமையும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை கூடும். சுப செலவு செய்யக்கூடிய நாளாக அமையும். சிலருக்கு வாகனம் பழுது ப ஏற்படும். வாகன செலவு உண்டு. வேலை பார்க்கும் இடத்தில் தலைவலி இருந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய உயர் அதிகாரி உங்களை மட்டும் கண்காணிக்கிற மாதிரியே இருக்கும். சிறிது கவனமுடன் இருப்பது நல்லது. இன்று சக ஊழியர்களால் பிரச்சனையும் ஏற்படலாம். தொழில் புரிபவர்களுக்கு பணவரவும் செலவும் ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் நாலு மணி முதல் ஐந்து மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. கன்னி, நேற்று எதுவுமே நடக்கலேன்னு இருந்தவங்களுக்கு இன்று மன அமைதி தரும் நாள். நண்பர்கள் உதவி கிடைக்கும். பெண்களுக்கு கணவர் மூலம் நன்மை ஏற்படும். சிலருக்கு திடீர் தனவரவு உண்டு. வேலை பார்க்கும் இடத்தில் பெண் ஒருவரால் பிரச்சனை வரலாம். கவனமுடன் பேசுவது நல்லது. தொழில் புரிபவர்களுக்கு சிறு தடை ஏற்படும். எதிர்பார்த்த தகவல் வர தாமதமாகும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. துலாம், சந்தோஷத்துடன் இருப்பீர்கள். நண்பர்கள், மனைவி, குழந்தைகள் என எல்லோருக்காகவும் செலவு செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். அல்லது வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களுக்கோ நண்பர்களுக்கோ செலவு செய்வீர்கள். இன்று மருத்துவ செலவும் உண்டு. தொழில் புரிபவர்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை தரும் நாளாக இன்று அமையும். பணவரவு ஏற்படும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை மூணு மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. விருச்சிகம், மனைவியுடன் சந்தோஷமாக பொழுதை போக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். அவர்களுக்கு ஆபரணங்கள் அல்லது பொருட்கள் வாங்கக்கூடிய நாள் இன்று. சிலர் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஃபோன் உரையாடலில் மகிழ்ச்சி கலந்து பேசுவீர்கள். சிலர் மகன் அல்லது தந்தைக்கு மருத்துவ செலவு ஏற்படும். தொழில் சம்பந்தமான ஆலோசனைகள் மகிழ்ச்சியை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. தனுசு, நேற்று இருந்த டென்ஷன் இன்னைக்கு இருக்காது. வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை ஏற்பட்டாலுமே அது வந்து உங்களுக்கு சாதகமாகத்தான் முடியும். பணவரவு ஏற்படும். தொழில் புரிபவர்களுக்கு மகிழ்ச்சியும் நெருக்கடியும் கலந்தே அமையும். சிலருக்கு செருப்பு தொலைந்து போகும் அல்லது காலில் வலி ஏற்பட்டு மறையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. மகரம், பிள்ளைகளுக்காக செலவு செய்வீர்கள். பணவரவு இல்லாமல் தடை ஏற்பட்டாலும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அல்லது உறவினர் வருகைக்கும் எந்த குறைவும் இருக்காது.
வேலை பார்க்கும் இடத்தில் சிறு டென்ஷன் ஏற்படலாம். வார்த்தையை கவனமுடன் பேசுவது நல்லது. தொழில் புரிபவர்களுக்கு பணவரவும் செலவும் ஏற்படும் நாள். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. கும்பம், நண்பர்கள் அல்லது உறவினர்கள் பணம் தருகிறேன் என்று சொன்னவர்களை எதிர்பார்த்து இருப்பீர்கள். மனைவி அல்லது பெண் ஒருவரால் இன்று உதவி கிடைக்கும் நாள். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். தொழில் புரிபவர்களுக்கு பண நெருக்கடி தீரும் நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. மீனம், நண்பர்களை சந்திப்பீர்கள். அவர்களுக்கு செலவு செய்யக்கூடிய நாளாக அமையும். ஃபோன் மூலம் பிரச்சனை வரலாம். கவனமுடன் பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்குள் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். வேலை பார்க்கும் இடத்தில் நேற்று ஏற்பட்டிருந்த மன உளைச்சல் நீங்கும். தொழில் புரிபவர்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். பெண்களுக்கு புதிய பொருட்கள் கிடைக்கும் நாளாக அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. நன்றி, வணக்கம்.